அன்பான மக்களே, மகாநதியில் இந்த எபிசோடு இந்த விஷயங்கள்லாம் எப்போ நடக்கும், எப்போ தான் நடக்கும், சீக்கிரமாக கொண்டு வாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே கதறு கதறுன்னு கதறிட்டு இருந்தோம் இல்லையா? அந்த சீனுங்க வந்துடுச்சு. செம்ம சீனு. விஜய் வந்துட்டு என்ன பண்ணுறாரு, இன்றைக்கி எபிசோடில் ஃபுல்லாக வந்து விஜய் காவேரி மட்டும் தான். நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி விஜய் காவேரி மட்டும் தான் நாளைக்கு இருப்பாங்க அப்படிங்கிறது. நாளைக்கும் அந்த சான்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெளியில் வீட்டை விட்டு வெளியில் வந்தோடனே விஜய்க்கு தான் டைரெக்டாக கால் பண்ணுறாரு. விஜய் இது காவேரி, இது காவேரிக்கு வந்து விஜய் கால் பண்ணுறாரு. எங்கே இருக்க காவேரி அப்படின்னு. இங்கே தாங்க இருக்கேன், எக்ஸிபிஷனுக்கு ஸ்டால் போடுறதுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கே வர்றேன், நீ எங்கேயும் போயிடாத அப்படிங்கிறாருங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது அந்த இது பார்க்குறதுக்கு. அப்படியே வந்து நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. விஜய் காவேரி வந்து விஜய்கிட்ட இந்த மாதிரி பேசுவாங்க, ரிலாக்ஸ்டாக பெருசு பெரிய விஷயமா எடுத்துக்காமல் பேசுவாங்க, விஜய் பக்கம் பேசுவாங்க அப்படின்னு விஜய் எதிர்பார்க்காம ஒரு பயத்தோடு வராருங்க. காவேரி நம்ம மேலும் மேலும் அசிங்கப்படுத்துகிறோம், அவள் வந்து நிறைய அவமானத்தை சந்திக்கிறா, இந்த பசுபதி வந்து இவ்வளோ வேலை பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து விஜய் மனசில் ஓடிட்டு இருந்தது இல்லையா? அப்போ வந்து விஜய் என்ன பண்ணுறாரு, காவேரி கிட்ட வந்து சொல்கிறாரு, மன்னிச்சிரு காவேரி, என் வெண்ணிலா இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவான்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் இந்த பசுபதி தான், பசுபதி தான் எல்லாமே வந்து ரெடி பண்ணியிருக்காரு, அதனால தான் அவளும் அந்த மாதிரி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி சொல்லவுமே, நான் நிஜமாகவே அவளை ஏமாத்திருப்பேன், நீ நம்புறியா அப்படின்னு சொல்லும்போது காவேரி சொல்கிறாங்க, நான் நம்பலைங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்து வெண்ணிலா பிரச்சனையை சால்வ் பண்ணணும், அவள் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவான்னு சொல்லி நான் எதிர்பார்த்தேன், அதுதான் நடக்குது, நான் ஒன்றும் பெருசாக எடுத்துக்கல, நீங்கள் அவள் விஷயத்தில் நீங்கள் ஒரு முடிவு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி காவேரி வந்து விஜய்கிட்ட சொல்கிறாங்க. சொல்லும் போது விஜய், நீ என்னை புரிஞ்சுக்கிட்டே காவேரி, நீ என்னை புரிஞ்சுக்கிட்டதே போதும், எனக்கு இது போதும், நான் வந்து எதை பற்றி யோசிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக சூப்பராக இருந்து ரெண்டு பேருக்குள்ள கான்வர்சேஷன் அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க, பயங்கரமாக இருந்துச்சு அப்படிங்கிறதா சொல்லணும். அதுக்கப்புறமா வந்து கிளம்புறேன், காவேரி தான் கிளம்புங்க அப்படிங்கிறாங்க, கிளம்புங்க நீங்கள் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் போய் பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணிட்டு கண்டிப்பாக வருவேன், நீ என் பக்கம் இருக்கும்போது எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்ட்டு விஜய் வந்து சொல்லிவிட்டு கிளம்புறாரு. கிளம்பும் போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போவாருங்க. அது ஒரு லவ்வுங்க, அவ அழகான காதல் காட்சி தான் இன்றைக்கி நடந்தது. அது ஒரு லவ்வு, விக்காவோட லவ்வுனா சும்மாவா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அந்த அளவுக்கு அழகான காதல் காட்சி இன்றைக்கி நடந்தது.
அப்போ வந்து என்னாச்சு அப்படின்னா வந்து பயங்கரமாக வந்து எமோஷ்னலாக விஜய் வந்து திரும்பி பார்க்குறாரு. காவேரி வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. ஐயோ என்னாச்சு ஏதாச்சு ஒன்று ஓடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகிறாரு. காவேரி காவேரி என்னாச்சு காவேரி உனக்கு என்னாச்சு அப்படின்ட்டு காரில் போகும்போதே காவேரி சொல்கிறாங்க, மெதுவாக போங்க மெதுவாக போங்க அப்படின்னு. சரி சரி மெதுவாகவே போகிறேன் அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அட்மிட் பண்ணிவிட்டு வந்து டாக்டர் வெளியில் வர்றாங்க. என்னாச்சு டாக்டர், என் ஒய்ஃபு மயங்கி விழுந்துட்டா அப்படின்னு. கன்சீவாக இருக்கிறவங்கள போய் நீங்கள் மயங்கி சாப்பிடாத அளவுக்கு இருந்திருக்காங்க, நீங்கள் அவங்கள கவனிக்காமல் இருந்தீங்களா அப்படின்னு சொன்னோடனே விஜய்க்கு வந்து தூக்கி வாரி ஓட்டுறங்க. அந்த சீனெல்லாம் அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு, அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எமோஷ்னலாக பயங்கரமாக வந்து நம்மளை டச் பண்ணியிருந்தாங்க. அப்படியே வந்து என்ன சொல்கிறீங்க டாக்டர் அப்படின்னு சொல்லாமல், அவங்க மாசமாக இருக்காங்க, நீங்கள் வந்து சாப்பிடாம இருந்திருக்காங்க, அதுதான் அவங்க மயங்கி விழுந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே, சாரி டாக்டர் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை போய் பார்க்குறாரு. காவேரி என்ன காவேரி இப்படி பண்ணிட்ட, நம்மளே அதை தான் சொல்லிட்டு இருந்தோம், கடைசி வரை காவேரி சொல்லலையே, டாக்டர் தானே சொன்னாங்க, டாக்டர் சொன்னதுக்கப்புறம் தானே தெரிஞ்சது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஒரு வழியாக தெரிஞ்சிருச்சு விஜய்க்கு, தெரிஞ்சிருச்சு, அது சந்தோஷம் அப்படிங்கிறதான். அந்த அளவுக்கு செமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து பயங்கரமாக எமோஷ்னலாக ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. காவேரி சொல்கிறாங்க, நீங்கள் வெண்ணிலா விஷயத்தில் கொஞ்சம் டென்ஷனாகவே இருந்தீங்க, கொஞ்சம் பயமாகவே இருந்தீங்க, பயத்தோடு இருந்தீங்க, அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணிட்டு வரட்டுன்ட்டு தாங்க நான் வந்து எதுவுமே சொல்லாமல் இருந்தேன். மற்றபடி உங்கள்கிட்ட சொல்லக்கூடாதுன்னெலாம் இல்லை, அப்படிலாம் நீங்கள் யோசிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கலாம், இது எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய மொமெண்ட்டு, நீங்கள் அதை ஏன் காவேரி என்கிட்ட சொல்லலை, உன் மனசுக்குள்ளே வச்சுட்டே இருந்தியா அப்படின்ட்டு ரொம்ப அழகாக வந்து ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க. அது செம்மையாக இருந்துச்சுங்க. இன்றைக்கி எபிசோடு வந்து அடாடாடாடா அந்த மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. நிஜமாவே வந்து தூள் கிளப்பிட்டாங்க. நாளைக்கு இருக்குன்னு நினைக்கிறேன், நாளைக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஹாஸ்பிட்டல் வெளியே நாளைக்கு தான் செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறது. இது ப்ரொமோ காட்சி நம்ம இன்றைக்கி வந்துருச்சு சரியா. நாளைக்கு என்ன நடக்கும்னா காவேரி எந்த மாதிரி கேர் பண்ணி பார்த்துக்கிறாரு விஜய், அதுதான் முக்கியமான விஷயம் இல்லையா? நாளைக்கு எபிசோடு தரமாக சம்பவம் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ரெண்டு பேருமே நாளைக்கு தான், நாளைக்கு எபிசோடுமே ரெண்டு பேருக்கு தான். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து தூள் கிளப்பிட்டாங்க. செம்மங்க, அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. நிறைய டிஸ்கஷன், அவ்வளோ ஒரு அழகாக டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது விஜய் காவேரியோடது. காவேரி எமோஷ்னலாக வந்து கையெடுத்து அந்த வயிற்று மேலே வச்சு அவ்வளோ ஒரு அழகாக வந்து அந்த ஸ்டோரி நடந்ததுங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. யோ அடாடாடாடா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. காலையில் 6 மணிக்கு எழுந்திரிச்சு நம்ம இந்த லவ் சீனை பார்த்தோன்னா எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அந்த அளவுக்கு செம்மையாக இருந்துச்சு. அழகான லவ், அழகான காதல் காட்சி. விக்கானா சும்மாவா? என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக இதை பற்றி நீங்கள் என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள், நம்மளும் டிஸ்கஸ் பண்ணலாம், சரிங்களா? அந்தளவுக்கு அழகான காட்சி, சூப்பரான காட்சி. அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறதான். இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு இன்னைக்கு நாளைக்கு வந்து நம்மளோட விகா ஃபேன்ஸுக்கு ஹாப்பி நியூஸாக தான் இருக்கும். எப்படின்னா வந்து விஜய் காவேரி வந்து அதாவது காவேரி மாசமாக இருக்கிறத சொல்லிட்டாங்க. அதுக்கு அடுத்தடுத்து விஜய் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு பார்க்கறதுக்கு ஆர்வமாக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருப்போம் இல்லையா? அது மாதிரி அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு நாளைக்கு எபிசோடு போயிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம பசுபதி அப்புறம் அந்த பதி இந்த பதியெல்லாம் அவங்களுக்குள்ளே கொஞ்சம் ஃபைட் பண்ணுவார், தைரியமாக ஃபைட் பண்ணுவார் நம்மளோட விஜய். கரெக்டாக காவேரி என்ன சொல்வாளோ எது சொல்வாளோ அப்படின்னு ஒரு பயத்தோடயே இருந்த விஜய் இனிமேல் தைரியம் வரும். தைரியமாக வந்து விஜய் வந்து எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணுவார். பார்ப்போம், சரிங்களா? அந்தளவுக்கு செம்மங்க. பேசிக்கிட்டே இருக்கலாம். நம்மளோட விஜய் காவேரியை பற்றி நிறைய நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ விஷயங்களை அவங்க வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் அழகான காதல் காட்சி அழகாக வந்து நடந்துச்சு அப்படிங்கிறதான், எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. மக்களை கண்டிப்பாக உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன், சரிங்களா?